வேல்மு வேல்முருகன் அண்ணன் இப்போ ஒரு மணி நேரம் உங்ககிட்ட பேசினார் இல்லைங்களா, அதுலேருந்து அவர் பேச்சில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்னென்ன சொன்னார்?
சட்டமன்ற உறுப்பினரான வேல்முருகன் ஐயா அவர்கள் அவர்களுடைய பதவியை மிகச் சரியாக பயன்படுத்துகிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இன்னும் குறிப்பாக நாதியற்றவர்கள், நாடற்றவர்களாக இருப்பவர்களுக்கான அவர்கள் அவருடைய குரல் ஓங்கிக் கொண்டு ஒலித்து கொண்டே தான் இருக்கிறது. இனப்படுகொலை எங்கு நடந்தாலும் அதை நாம் தட்டி கேட்பது நம்மளுடைய கடமை என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு அறிவுறுத்தியும் வலியுறுத்தியும் கொண்டிருக்கிறார் என்பது இதில் தெரிகிறது. நன்றி.
ஆனால் இப்போ வேல்முருகன் அண்ணன் ஒரு மணி நேரம் கிட்ட பேசினாரு, இதை நீங்கள் கேட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என்ன சொன்னார்?
இப்போது சத்தீஸ்கரில் பஸ்டாண்டுற பகுதியில் பழங்குடியின மக்கள் தாக்கப்பட்டுட்டு வராங்க. இந்திய இராணுவத்தால் தாக்கப்பட்டுட்டு வராங்க, காவல்துறையினால் சித்திரவதைப்பட்டுட்டு வராங்க. இந்த மாதிரியான தாக்குதல்களை கண்டித்து அங்கே இருக்க பழங்குடியின மக்கள் ஆதரவாக வந்து மாவோயிஸ்ட் தோழர்கள் போராடுறாங்க. அந்த மாவோயிஸ்ட் தோழர்களையும் பழங்குடியின மக்களையும் வந்துட்டு இந்த மாதிரி அரச பயங்கரவாதம் செலுத்தி ஆளுமை செலுத்துது, அவங்கள வன்கொடுமை செய்யுது, இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்திலிருந்து நாங்கள் கண்டிப்பாக குரல் கொடுப்போம்னு தோழர் வேல்முருகன் பேசுகிறார்.
ஆனால் இப்போ வேல்முருகன் அண்ணன் இப்போ பேசினார் இல்லைங்களா, அதுலேருந்து நீங்கள் என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக நடத்தின கருத்தரங்கத்தில் கலந்துக்கிட்டார். அவர் சொன்ன முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வேறு அமைப்பில் இருந்தாலும் வேறு கட்சியில் இருந்தாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இருந்தாலும் கூட இந்த மாதிரியான மக்களுக்காக போராடக்கூடிய போராளிகள், அது தமிழ் தேசிய போராளி போராளிகளானாலும் சரி, அது நக்சலைட் மாவோயிஸ்ட்டுகளானாலும் சரி, போராளிகள் பக்கம் நான் நிற்பேன், அவங்களுக்காக பேசுவேன், அவங்களுடைய நியாயமான விஷயத்த அப்படிங்கிறத வந்து அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக இன்றைக்கி பஸ்தாரில் நடக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய ஆப்ரேஷன் ககர், அதை வந்து உடனடியாக ஸ்டாப் பண்ணணும். அந்த பழங்குடி மக்கள் மேலே வந்து ஒரு இன அழிப்பு போரை வந்து மோடி அரசு நடத்திக்கிட்டு இருக்கு, அதை உடனடியாக ஸ்டாப் பண்ணணும், அதுக்காக நான் குரல் கொடுக்குறேன் அப்படிங்கிற விதத்தில் அவர் இன்றைக்கி பேசியிருக்காரு கலந்துக்கிட்டு.
ஆனால் சமீபத்தில் வேல்முருகன் அண்ணன் வந்து பெண் பிள்ளைகளை நாளைக்கு கட்டி கொடுக்க போகிற பெண் பிள்ளைகளை ஒரு பப்ளிக்காக மேடையில் வந்து முத்தம் கொடுக்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் தவறுன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அவர் அவர் பேசுனது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து என்னென்னா அவருடைய வயசு, அவருக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும், அதிலிருந்து அவர் பேசுகிறாரு. இப்போ அதுக்கு அவரே விளக்கமும் கொடுத்துருக்காப்புல. பொதுவாக என்னென்னா இதுக்கு இது இந்த பிஜேபி பண்ணுற மாதிரி இந்த கலாச்சார காவலர்கள், இந்த காதலிக்கிறவங்கள பிடிச்சி கல்யாணம் பண்ணுறது, அல்லது இந்த மாதிரியான இருக்காங்க இல்லையா, அந்த பெண்களை வந்து அந்த மானத்தை கா அந்த ஒரு மாதிரி கொண்டு போவாங்க இல்லையா, பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு அப்படின்னு கலாச்சார காவலர்கள் அந்த மாதிரி ஒரு சொல்லலை. இவர் என்னன்றாருன்னா ஒரு சுய ஒழுக்கம் வேணும். ஒரு நடிகன் அப்படிங்கிறதுனால போயிட்டு நம்ம அங்கே பொது மேடையில் போய் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அவர் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஒரு வகையில் சரிதான்.
நன்றி.
நன்றி.
ஆனால் இப்போ Velmurugan பேசினார் இல்லைங்களா, நீங்கள் கேட்டீங்க, அதுலேருந்து என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என்ன சொன்னாருன்னு?
பழங்குடி மக்களுக்காக, இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, சுருக்கமாக சொல்ல போனோம்னா அவார்டு அல்லாத அனைவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதை முன்னெடுத்துச்சுன்னா முதல் ஆளாக நான் நிற்பேன் அப்படின்றத ரொம்ப ஆழமாக ஆணித்தரமாக பதிவு செஞ்சார். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, போராடக்கூடிய போராட்ட குணமுள்ள முற்போக்கு சிந்தனை உள்ள அனை எந்த அமைப்பாக இருந்தாலும் அழைத்தால் அடுத்த நொடி நான் அங்கே வருவேன் அப்படின்றதில் போராட்ட குணத்துக்காக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் உறுதுணையாக இருப்பேன்றதை மிக தெள்ள தெளிவாக சொன்னார். அது மட்டும் இல்லை, சிறு வயதிலிருந்தே அவர் போராட்ட குணமுள்ள அமைப்புகளுடனும் தோழமைகளுடனும் தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் பயணிச்சிட்டு இருக்கின்றதையும் மிக ஆழமாக தெரிவித்தார். அவருடைய பேச்சு என்பது எங்களை போன்ற முற்போக்கு சிந்தனை போராட்ட குணமுள்ள நபர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருந்துச்சுன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனால் சமீபத்தில் விஜய் மேடையில் வந்து பெண்கள்லாம் முத்தம் கொடுத்ததை பற்றி பேசினார். இதை போல் வந்து நாளைக்கு கட்டி கொடுக்குற போகிற பெண்களை வந்து இப்படி பொது வெளியில் முத்தம் கொடுக்கறது, கட்டி அணைக்கிறது அப்படிலாம் இருக்கீங்களே, இதெல்லாம் தவறு இல்லையா, இதெல்லாம் செய்யலாமா, பெற்றோர்கள் இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது எப்படின்னா பார்க்குறீங்க? Velmurugan இது தவறுன்னு சொல்லி பேசியிருந்தாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொன்னது அனைத்து நபர்களையும் சொல்லலை. அவர் சொன்ன விஷயமே குறிப்பிட்ட எண் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள நபர்களை சொன்னாரே ஒழிய அவர் ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவாக பேசினான்றது இந்த இடத்துல தவறுதலாக புரிஞ்சிருக்கின்றது என்னுடைய கருத்து.
நன்றி. அக்கா நீங்கள் சொல்லுங்கள். வேல்முருகன் அண்ணன் பேசினார், ஒரு மணி நேரம் பேசினார், அதை கேட்டீங்க, அது என்னக்கா புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன என்னக்கா சொன்னீங்க, என்னக்கா பேசியிருந்தார் Velmurugan?
ஜாதி மதம் அப்பாற்பட்டது ப நம்ம மக்கள் இனம். அந்த மக்கள் இனத்தை அழிக்கக்கூடியது இப்போ இருக்கிற அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அது இருக்கக்கூடாது. இப்போ இ- இவங்க பண்ணுறதுனா இவங்கள தான் தீவிரவாதியாக நம்ம சொல்லணும். எங்களை அழிச்சு மக்கள் அழிக்கிறவங்க அவங்க தான் தீவிரவாதி, நம் மக்கள் இல்லை. மக்கள் சேவைக்காக தான் பண்ணணும். ஆனால் அவங்க பண்ணுறதெல்லாம் அநியாயமாக இருக்குது. ஒவ்வொரு மக்களையும் ஆஹ், கொள்ளை கொலை பண்ணுறாங்க. இது ரொம்ப ம- ரொம்ப கஷ்டமான விஷயம். நாங்கள் அப்போ இருந்தப்போ காலங்க கட்டத்தில் நாங்கள் இதெல்லாம் எதிர்த்து போராடினோம். அப்புறம் அவங்க பேர் வளர்மதி அவங்க வந்து குண்டர் சட்டத்தில் போ நிறுத்துனாங்க. அப்படியும் மீறி அவங்க வந்து தொடர்ந்து போராடுறாங்க. அவங்களோட இணைஞ்சு நாமளும் நானும் வந்து போராடுவோம். இனிமேலும் போராடி நல்ல வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்.
அம்மா, Velmurugan அண்ணன் இப்போ பேசுனதை கேட்டிருப்பீங்க, அவர் என்னம்மா சொன்னார், நீங்கள் என்னம்மா புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் அரசியல் சாசனத்தின்படி இன்றைக்கு ஆட்சி நடைபெறவில்லை என்பதை வந்து வலியுறுத்தினார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வுரிமை என்பதுதான் அடிப்படையான பிரச்சனை சத்தீஸ்கர்லேயும். அந்த அவர்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கின்ற வகையில் கார்ப்பரேட்டுகளை கொண்டு வந்து அங்கே இறக்குவதை எதிர்க்கக்கூடிய மக்களை நீங்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி, நக்சலைட்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் அவர்களை அடக்க முற்படுறீங்க, அவங்கள கொல்றீங்க. பெண்கள் மீதான வன்முறைகள் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கிறது. இதை வந்து எந்த பெண்ணை செய்தாலும் நம்ம நிச்சயமாக அதை வந்து எதிர்க்கணும். அதை எதிர்க்கணுங்கிற அடிப்படையில் தான் நான் இந்த கூட்டத்துக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். எங்களுக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய நல வாரியங்களை பாதுகாக்கணும், ஒன்றிய அரசினுடைய சட்டங்களை நிராகரித்து மாநில சட்டங்கள் மாநில நல வாரியங்களை பாதுகாக்கணுங்கிறது அவர் ச வெளியில் சட்டமன்றத்துலேயும் வெளியிலையும் அவர் வந்து பேசியிருக்காரு. எங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்காரு. நன்றி.
அம்மா, வேல்முருகன் அண்ணன் இப்போ பேசினார் இல்லைங்களா, நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது என்னம்மா புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் வந்து மக்களை பற்றி ரொம்ப உணர்வுபூர்வமாக நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னார். அதே நேரத்தில் யாரும் செய்யக்கூடியதெல்லாம் அவர் பேசணும்னு ஆசைப்பட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியோடு அவர் வந்து கம்பீரமான ஒரு குரல் அவரது. யாரும் அவரை தடுக்கிறாங்க பேசக்கூடாது, அப்படி மீண்டும் அவருக்கு டைம் கேட்குறா, ரொம்ப கஷ்டப்படுறாரு. தொழிலாளருக்கு மக்களுக்காக குரல் கொடுக்க இடம் கொடுக்கலாம், அப்படியும் அவர் ஜம்ப் பண்ணி மக்களுக்கு நல்ல விஷயத்தை ரேஸ் பண்ணி பேசி ஒரு உற்சாகமாக பேசுறதுக்கு அவர் தொழிலாளர் பிரச்சனைக்கு எல்லா மக்களுடைய உணர்வு பூர்வமான வேல்முருகன் தான். ஆனால் வேலா நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா யாரும் பேசக்கூடாது, ஒரு வேலை அம்பு விட்ட மாதிரி பேசுகிறார் இல்லையா, அந்த ஒரு இது மகிழ்ச்சிக்கு ரொம்ப நன்றி. மக்களுக்காக ஒருத்தர் இருக்கிறார் குரல் கொடுக்க, அமைப்புச்சாராக ஒருத்தர் இருக்கிறார் குரல் கொடுக்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பாரு இன்னைக்கு கம்பீரமாக வந்து பேசினார், போகிற அளவுக்கு மாதிரி அந்த ஊருக்கு போகிற மாதிரி உற்சாகம் கொடுத்தாரு. அந்த நன்றி.
அக்கா, இப்போ வேல்முருகன் அண்ணன் பேசினார் இல்லைங்களா, இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என்னக்கா சொன்னார்?
அவர் அநீதிக்கு எதிராக எங்கே ஒடுக்குமுறை நடக்குதோ அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களோட சார்பாக பேசக்கூடிய ஒரு தலைவர். ஒரு சமூக நீதி, ஜனநாயகம், சமத்துவம், தமிழ் தேசியம் என்ற பெண் உரிமை என்று பல தளங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ்நாட்டுடைய தலைவர். அதனால தான் அவர் இன்னும் ஜனநாயக நீரோட்டத்தில் பயணிக்கிறாரு, பல்வேறு இயக்கங்களோட சேர்ந்து பயணிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து அவருடைய கடந்த கால வரலாறு பார்த்திங்கன்னா நிறைய வந்து தமிழ் தேசிய போராட்டங்களில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று அந்த இயக்கத்தோடு சேர்ந்து பயணித்த ஒரு தோழர், முக்கியமான ஒரு தோழர். அவர் வந்து இன்னைக்கு அடக்குமுறைக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்குறாருன்னா அது நியாயமானதை, வரவேற்கணும். அதே தான் நம்மளுடைய கருத்து கூட.
அக்கா, வேல்முருகன் அண்ணன் பேசுனதை இப்போ கேட்டீங்க, என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என்னக்கா பேசினார்?
இல்லை, இந்த சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து தனித்தனியாக நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனால் கேள்வி கேட்டாலே அவங்கள வந்து நக்சலைட்டுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக நக்சலிசம்ன்றது வந்து இந்த சமூகத்துக்கும் மக்களுக்கு எதிரானது இல்லை. அது வந்து இந்த சமூகத்துக்கு அடித்தட்டு மக்களுக்கு தேவையானது, நம்ம ஒன்றுபடுறதுக்கு அடிப்படையானது, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட்லேருந்து அவர் பேசியிருக்கிறாரு. அது வந்து கரெக்டு தான். இன்றைக்கி இருக்க பழங்குடி மக்கள் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்கும் கூட அது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். அந்த வியூலேருந்து அவரோட உணர்வுகள் வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர்.
பிரதர் வேல்முருகன் அண்ணன் பேசுனதை நீங்கள் கேட்டீங்க, அது நீங்கள் அவர் பேசுனது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவங்க பேசுனதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது, அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது. நம்ம இப்போ இத்தனை பேர் இது பேசுகிறோம், இந்த விஷயம் எக்ஸாக்டாக எத்தனை பேர் சென்றடையும் அப்படின்னு தெரியாது. இந்த விஷயத்தை வெளியில் தெரியாமே வச்சுருக்காங்க நிறைய பேருக்கு. இந்த மாதிரி நம்மளோட இப்போ இத்தனை பேர் இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருக்கோம், நம்மளாம் கேட்கறதுனால இந்த விஷயம்லாம் வெளியே வராது. கேட்குறவங்க போய் வெளியில் சொல்கிறது, அது மூலமாக இந்த சமூகத்தில் இந்த விஷயம் வந்து வெளியில் தெரியப்படும். அந்த மாதிரி விஷயத்தை பற்றி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த பழங்குடியின இன அழிப்பை பற்றி முக்கியமாக பேசினாங்க. இந்த இன அழிப்பு வந்து அந்த இதை எப்படி அவங்க மறைக்கிறாங்க, அரசாங்கம் வந்து எப்படி அந்த விஷயத்தை வெளியில் தெரியாமே இருக்குது. தென் அந்த இன அழிப்பை பற்றி அவங்க பேசினாங்க. இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு செஞ்சு நிறைய பேர் தாக்கப்படுறது குறித்தும், அங்கே உள்ள மக்களையே இந்த மாதிரி அங்கே உள்ள பழங்குடியினரே கொண்டு மாவோயிஸ்ட்டு தானே கணக்கு காட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எப்படி தப்பான முறையில் செயல்படுத்துகிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் பேசியிருந்தாங்க தோழர். நல்லா இருந்துச்சு.